எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலானது படுஜோராக ஒவ்வொரு கட்சிகளும் அவர்களை தயார்படுத்தி பிரச்சாரத்தை அனல் பறக்கக்கூடிய பிரச்சாரமாக தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா மும்முனை போட்டியானது நிலவுகிறது என்று சொல்லலாம். அந்த மும்முனை போட்டி என்பது யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணி கட்சி இங்கே தமிழகத்தில் மிகவும் வலிமையாக அனைத்து கட்சிகளும் சிறு சிறு கட்சிகளை கூட இந்த கூட்டணிக்குள்ளே இழுத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு முழுமையான ஒரு கட்சியை, ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்திக்கிறாங்க. இரண்டாவதாக திமுக கூட்டணி கட்சிகள் அவங்க இங்கே தேர்தலை சந்திக்கிறாங்க, அவங்க இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க. மூன்றாவதாக தமிழ் தேசியம் பேசக்கூடிய திரு சீமான் அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. ஏன் இதுல அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அணி, அவங்க வந்து அதிமுக தற்போதைய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அவங்களை ஏன் இதுல சேர்க்கல அப்படின்னா, அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அதாவது புதுச்சேரி உட்பட அந்த நாற்பது வேட்பாளர்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்க யாருன்னே பல பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் வேட்பாளர்கள் போட்டு அரசியல் செய்ய தெரியாமல் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்று அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவர் வந்து இந்த லிஸ்ட்லேயே வரல. அந்த நான்காவது இடமானது மூன்றாவது இடமா நான்காவது இடமா என்பது அவரும் சீமான் அவர்களும் போட்டி போட்டு முடிவு செய்து கொள்வார்கள். நம்மளுடைய இதுக்கு வருவோம். ராமநாதபுரம் களம். ராமநாதபுரம் களத்தை பொறுத்தவரை நவாஸ்கனி விசஸ் பலாக்கனி இப்படிதான். என்றால் ஆல்ரெடி அங்கே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் திரு நவாஸ்கனி அவர்கள் போன முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் மீது பல அதிருப்திகள் இருக்கிறது. அதாவது இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவாஸ்கனி அவர்கள் தோல்வி பெறுவதற்கான காரணங்கள் என்னென்ன, ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். நவாஸ்கனி அவர்களை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, கடந்த முறை தேர்தலப்ப வாக்கு கேட்டு வந்த பொழுதுதான் அவரை கடைசியாக பார்த்தோம், அதற்கு பின்னாடி அவரை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல கிராமங்களில் மக்கள் சொல்றதை நம்ம காதால கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பல வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். இந்த தண்ணீர் பிரச்சனைலாம் சுத்தமாக நாங்கள் வந்து தீர்த்துருவோம், அடிப்படை வசதிகள் அனைத்துமே அனைத்து கிராமங்களும் செய்து கொடுத்து விடுவோம் என்று சொல்லி திரு நவாஸ்கனி அவர்கள் கடந்த முறை வாக்கு கேட்டிருக்கிறார். ஆனால் இதுவரை எந்த ஒரு சொல்லையும் அவர் செயலாக்கி காட்டியதாக தெரியவில்லை. அதனால அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மாற்றம் வேண்டும். அது மட்டும் இல்லாம ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க போகிறோம் என்ற அதற்காக காரணமாக அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபர், அவருக்கு கட்சியில இழைக்கப்பட்ட அநீதிகள் இது எல்லாவற்றிற்கும் சேர்த்து அவர் நியாயத்தை நம்ம மண்ணில், அதாவது ராமநாதபுரம் மண்ணு இந்த சேது சீமையில நம்மகிட்ட வந்து நியாயம் கேட்டு வரும் பொழுது அவருக்கு உரிய நியாயம் கொடுப்பதுதான் நம்மளுடைய பண்பாக இருக்க வேண்டும். அதனால நாம் அனைவரும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மறுபக்கம் கேட்டோம் அப்படின்னா, சின்ன சின்ன பிரச்சனைகள், அது ஏற்கனவே சொன்னது போல மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு நேற்றைய தினம் கூட பார்த்தோம் அப்படின்னா அறந்தாங்கி பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற பொழுது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இடத்துல அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு பக்கத்தில், கோயில்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுபான கடைகளை வந்து அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். உடனடியாக அவர் சொன்ன விஷயம், நம்ம வெற்றி பெற்று வந்த உடனே முதலாவதாக உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் என்று சொல்றார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க ஒரு நபர். ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா, இப்போ நவாஸ்கனி அவர்கள் ஜெயிக்கிறாருன்னா வெறும் எம்பி, அவர் போய் என்ன பண்ணுவார், திமுக கட்சிக்காரங்களோட ஒரு கூட்டணி கட்சியினுடைய எம்பின்னு சொல்லிட்டு அவங்களோட உட்கார்ந்து தன்னை காத்துக் கொள்வார். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், நேரடியாக பிரதமர் அவர்களிடத்திலே பேசக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது இந்த தொகுதிக்கு தேவையான எந்த விஷயமாக இருந்தாலும், அதாவது மீனவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தண்ணீர் பிரச்சனையாக குறிப்பாக சொல்றாங்க, அந்த தண்ணீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி இங்கே வந்து தொழில்கள் இல்லை, அதாவது இங்கே இருக்கக்கூடியவர்கள் பூரா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க, இல்லை அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னைன்னு சொல்லிட்டு இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால இங்கே தொழில்துறை துவங்கினா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில அதற்கேற்ற ஒரு நபராக, சிறந்த சாய்ஸாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருப்பார் அப்படின்றத இந்த பகுதி மக்கள் வந்து நினைக்கிறாங்க. களம் பொறுத்தவரை நவாஸ்கனி விசஸ் பலாக்கனி, இதுதான் இங்கே வந்து கள நிலவரம். இதில் வந்து அதிமுகவோ இல்லை வேற கட்சிகளோ இங்கே வந்து இவர்கள்ட்ட போட்டிக்கு வந்து கிடையாது. அதுலேயும் இந்த நவாஸ்கனி பலாக்கனின்ற ரேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய எழுபது சதவீதம் அளவுக்கு முன்னேறி சென்று விட்டார் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவருடைய வெற்றியானது ஏறக்குறைய தீர்மானிக்கப்பட்ட வெற்றியை என்று கூட சொல்லலாம். ஏன்னா செல்லுமிடம்ல ஒரு ஒரு கிராமத்துக்கு போகிறோம், ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்கு அந்த கிராமத்தில். அங்கே எத்தனை நீங்கள் யாருக்குமா இங்கே ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லி கேட்டால் எல்லாருமே சொல்ல தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். அவங்க சின்ன என்னமான்னு சொல்லி கேட்டால் பலா பழம் எங்களுக்கு தெரியாதா, அதெல்லாம் சின்ன அறிவிச்சு அரை மணி நேரத்திலே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க, பாமர மக்கள் சொல்றாங்க. ஆக அந்த மக்கள் அனைவரும் முடிவு செய்து விட்டனர், இங்கு வெற்றியானது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் கிடைக்கப் போகிறது. அந்த வெற்றி அதிமுகவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கும். அதற்கு இந்த இந்த சேது சீமை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இன்று மட்டுமல்ல என்றுமே உறுதுணையாக இருக்கும் என்று அந்த மக்கள் சொல்கிறார்கள். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையில். நன்றி, வணக்கம்.